போய் மெசேஜ் ரெண்டு பேருக்கு அவசரம் காசு போடுப்போம் எங்கடா ஒரு தொகுதியிலேருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இன்னும் காசு போட்டிருக்கிறேன் ஒவ்வொரு தொகுதியில் இருந்து கொடுத்துருக்கலா காசு நான் குல ஈவென்ட் மணீஸ்வரி நவாலி வடக்கு என்ற சொந்த இடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நான் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சொல்லி மெம்பர் கோமல் தம்பி நிரப்பி அங்கே தூவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய உரிய ஒரு குரூப் கொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமல் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் என் ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தனும் அது வந்து அதுக்கு பொதுவாக இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவரெல்லாம் எல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித் ஒரு தம்பி வையாமத்துக்கு பொறுப்பா விட்டார் அவர்கள் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ன அவரு தான் உங்களோட தொடர்பு ஒன்று இப்படியாக்கா நீங்க உங்களோட நிக்கிறீங்களோ நானும் என்னண்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்குற அப்ப எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுள்ள ஒரு நம்பி நான் போய் நானும் அதுல சேர்ந்து கேட்பம் சொல்லி ஓமென்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேருந்தான் அதில் போடலாம் அர்ஜுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய அந்த தம்பி மூன்று பேருந்தான் அதில் கருத்துக்கள் அவையே இதுகளை மட்டும்தான் போடின்னா அவங்கள கருத்துக்களை கேட்குறதுக்கு எங்களுக்கு அதில் ரெண்டைக்கு எனக்கு ஒரு லைட்டாக அதுலேயே சந்தேகம் வந்துட்டுது ஏனும் எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்களுக்கு கருத்தை வெளியிட முடியாமல் இருந்தது அப்போ எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்லை ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன் நான் அப்போ கேட்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்று சொல்ல இல்லை இல்லையாக்கா தேவை இல்லையானு அப்ப அவரை நாங்கள் சந்திக்கணும் இப்போ உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்குறேன் கேட்க சொன்னேன் இல்லையாக்கா அவர் இப்போ நேரம் இல்லாமல் ஓடி திரியுறாரு ஆனால் ஊடகத்துல தான் சொல்றார் ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பெற்றாக்குறை இருந்தது ஆக்கெட்டின் நான் ஓடி ஓடித்திரிக்கிறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிழாக்கு எல்லாம் போய் கேட்கிறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்க பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பத்தி விசாரிக்கிற சொல்ல பேசுவேன் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்க எதா அந்த புள்ள அடுத்த நான் பிடிக்க போன எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க விரை இல்ல அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு அப்படி நான் இல்லாடா அந்தவாடி கடைசியா ஆக்கிள் பற்றாப்புரியல நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவைட்ட இதல்லையாட்ட ஆக்கிள் பற்றாக்குறை கொடுத்தன அப்படி கொடுத்து இல்லையா டே இதெல்லாம் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு உங்களை சைனும் கடையில் தான் வந்து வேண்டிட்டேன் கடையில தான் எல்லாம் வேண்டி ரேட் போட்டு நான் கடைசி நாளும் கேட்குறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு பட்ஜா ரெண்டு பேர் வாய்ஸ் பொய்ஸ் மெசேஜ் போடி பொய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டவே காசு பற்றாக்குறியா இருக்கேன் இல்லையா வேட்பாளரும் காசை போடும்போது காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்குடையில போடுங்க நீங்க பேர்ட் பாடுற இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்ன சின்ன உடனே காசு இல்லையேனாலும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய எக்கௌண்ட்ல அந்த கட்சியன்ட தம்பி தன் எக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்களும் இன்னத்துல பாக்குறோமெண்டா வேண்ட கட்சி இது எல்லாத்தையும்

அர்ஜுனாண்ட யூடியூப்ல பெருகுது வழியாமனு தெரியல உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேட்கிறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் சொல்லிறேன்னா சொல்ல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்து கேட்டா ஓமாக்கா பாயில் ஒண்ணுமாக்கா கூட படையில நாங்க யூஎஸ் கோர்ட்டல்ல கௌசல்யா இரவு ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கட்டும் நாங்கள் மூன்று பேர் வலிக்காம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டு இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையன முக்கால் வரையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலையென்றதும் தாங்கள் போய் வந்து அட்ரஸ் செய்யா ஒன்னும் செய்ய இல்லாம அந்த போல தாங்களை எல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனு முக்கால் அடிக்கிற டாக்டரை அடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க பாங்கொண்டு பையனு நாங்க பையனு முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க அங்க போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டேன் உங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையாண்டு நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாசன்டவர் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துற இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னுந்தான் நீங்க நில்லுங்க நான் ஆக்கள் பெற்ற அப்புறம் என்ன சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணா எனக்கு வேற ஒரு இதுல தான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் எதுக்காக நிற்கணும்ட இல்ல இல்ல நில்லுங்கோ ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாது நிக்கின நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரும் அதுக்கப்புறம் போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்போ ஃபைல் கொடுக்கவே இல்ல உள்ள போகாமல் ஏனண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காசு கட்ட போன இடத்தை அவ்வளவு விலங்கப்படுத்தி தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க உங்களை தனி பேர்ல காசு கட்ட முடியாது சுயேச்சை குழுவில் தான் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அப்பர் ரெண்டு பேரை மிருத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு விலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சுனாட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பெட் பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க முந்தது ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரிய கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி தண்டு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக தான் நான் இந்த வந்துருக்கேன் சரியோ நான் அவ்வளவு அவரவங்களை ஏமாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு அவங்களுக்கு ஒரு போன் நிரப்புறது இல்லையா உள்ளிட்ட கூப்பிட்டு எங்களை கதைச்சு படிவாதம் நிரப்பி

ஒருங்கிணைப்புக்கு நாங்கள் போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில தங்களை கேட்டால கூப்பிடுன்னு அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி டேசன்ல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் நின்று நான் கட்ட நான் இது போவேன் எனக்கு ஒரு இது இருந்தது கட்டசியை ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வச்சிட்டு சொல்றீங்க புல விட்டு மன்னிச்சு நீங்க ஊடகத்துலதான் விரும்ப உறுப்பினரா நீங்க அரசியல் நான் விளத்துறேன்

உங்களை எங்களை நாங்கள் தேடி குடிக்கிறது உங்களோட கடிதம் எங்க தான் அங்கே நான் புதன்றது நான் நிற்க மாட்டேன் நான் இந்த உறுப்பினரை உங்களோட இதில் நிற்க மாட்டேன் நீங்க எந்த கோர்ட் சூப்பனாலும் எனக்கு வந்து உங்களோட தான் தெரியும் ரைட்டா நான் கேஸ் போட்டு தான் வந்துட்டேன் உங்களோட கேஸ் போட்டு காசு ஐயாயிரம் நான் வேண்டிட்டேன் இப்படி எல்லாரும் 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 ஆதங்கத்தோடு தான் இருக்கிறேன் வேற திட்டிக்கொண்டு எங்களோட வெளியாமத்தில் வேண்டாம் அவ்வளவு பேர் முகமாற்றப்பட்டிருக்கணும் ஆனால் வெளியினம் இல்லை ஏனண்டா அவ எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட உள்ள சாப்பிட்ற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்க இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்களோட மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு விரோணும் பண்ணதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்ற பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி அவ கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தல்ல உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் சொல்லு கட்டு நான் இருந்தேன்

பெரிய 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 இடத்துல இருக்கிற விவரமாக இருந்தால் நாங்களே அடிமட்டத்தில் மக்கள்லாம் இவரை இன்னும் ஓமரப் இது நடக்கக்கூடாதுக்காக தான் நான் வந்தால் எனக்கு என்ன ஆனாலும் வர வேண்டிய வைட்டேன் நீங்கள் தேவையில்லை எந்த விமர்சனத்தையும் வழியில் நம்ம எங்க மக்களே இருந்து சில வழியில் வந்து நாடாளுமன்றம் தாக்கல் செய்தவ சிறப்பாக செய்துவேன் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் போற ஒரு மொழிமலையில திட்ட மொழிமலையில தவறான வேட்புமனை தாக்கல் செய்யப்பட்டது எனக்கும் வந்தது ஏன்னண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியா பட்ஜெட் இதுல நின்றவர் அதனால இவருக்கு அங்க டைம் இல்லையாண்டு நாலு நாளைக்கு முனியே வந்துட்ட கொழும்புல இருந்து வந்தவர் வந்தங்க காசு கட்டை போனது இல்லன்னு மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நிண்டா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா மத்திய கண்டுகொள்ள திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிக்க சொல்றேன் திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் இது யூடியூப்ல சொல்றவா ஓடி தின்று சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்ல எனக்கு விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு முழுத்தலம் போய் சொல்றேன் அதிகாரிகள் குற்றச்சாட்டுமத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க கூறுவதை பார்த்தா அது பகிரான ஒரு குற்றச்சாட்டுகளா இருக்கும் குற்றச்சாட்டுல பிரபலப்படுத்தி சொல்லிக்கொண்டிருக்க அதை நிரூபிக்கிறீங்க அதை இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுகளும் அந்த தாண்ட இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல மக்கள் மக்களை இதண்டும் பண்ணதுக்காக அதைய சொல்லிக்கொண்டிருக்கேன் அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போறியா ஏன் கூட விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பாங்க அது எங்களுக்கு காட்டினவரா காட்டி அவ ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கலி என்றது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த தலைவர் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் பேர்ல காசு கட்டிலு ஒவ்வொருத்த பிரிவில இருக்கிற பொறுப்பான தம்பியாக எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அது அதே எங்களுக்கு தெரியப்படுத்த தான் கேட்க போறோம் அது வந்தவைக்கு நேரம் சின்னம் மாறலாம் மூசை கட்சி என்றது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் என்ன போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டா அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்கிறேன் அப்ப நீங்கள் எல்லாம் உடனே கூட நான் தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறது எல்லாம் தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த இல்ல போம் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கு குரூப்ல குரூப்ப உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற நாங்களே பிரச்சனைடா மற்றவையை நம்பி நம்பிதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழைய சுமத்து தாண்டி அவை செய்வின கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்கள் நாங்கள் நாங்கள் எங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோனும் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியாக செய்வினோம் நிறைவு செய்கிறேன்